Bigg Boss Season nine தமிழில் சாட்டர்டே எபிசோடில் மிகப்பெரிய அளவில் யாருக்குமே கைத்தட்டல் அப்படிங்கிறது கிடைக்கல. ஆனால் சண்டே எபிசோடில் திவாகருக்கு வேற லெவலில் மக்கள் கைத்தட்டி திவாகரை கொண்டாடி இருக்கிறாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கானா வினோத்துக்கிட்ட விஜய் சேதுபதி அவர்கள் உரையாடுறாரு. அப்படி உரையாடும் போது தர்பூசு இந்த மாதிரி பண்ணுறாரு, நைட்டில் வந்து ஜோசியம் பார்க்க சொல்கிறாரு, இது மாதிரியான விஷயங்களை கானா வினோத் விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட சொல்கிறாரு. அவர் நடிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டதுக்கு, சார் இந்த ஸ்விம்மிங் பூல் இருந்த இடத்துல மட்டும் கிணறு இருந்துருச்சுன்னா இந்நேரம் நாங்கள் ஆறு பேரும் அதில் குதிச்சு தற்கொலை பண்ணிட்டு செத்துருவோம் சார் அப்படிங்கிறாரு. யோ, உள்ள கண்டஸ்டண்ட்டாக இருக்கிற உங்களுடைய நிலைமையே எப்படின்னா வெளியில பார்வையாளர்களாக இருந்து இந்த கன்றாவியை பார்க்குற எங்களுக்கு எப்படியா இருக்கும்? அதாவது விஜய் டிவி இந்த திவாகர் அப்படிங்கிற நபரை முழுவதுமாக நார்மலைஸ் பண்ணுறதுக்கான முயற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறானுங்க. திவாகருக்கு வந்து ஒரு சிரிக்கக்கூடிய சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு முகத்துக்கு பின்னாடி ஒரு கோர முகம் இருக்கு, அதை யாருமே பேச மாட்டேங்கிறானுங்க. குறிப்பாக இந்த ஆரோரா சின்க்ளர் ஒரு மூணு ஆண்களோட சேர்ந்து மல்டிபிள் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டை பேசும்போது ஆரோரா சின்க்ளர் கேவலமான நபர், அது பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்படணும் அப்படின்னு இதே பிக் பாஸ் ஆடியன்ஸ் தான் இந்த திவாகரை ரசிச்சுக்கிட்டும் இருக்காங்க. திவாகர் ஆனால் ரசிக்கிற மாதிரியான விஷயங்களை அவர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே செய்யலை. குறிப்பாக இந்த சுபிக்ஷா அப்படின்ற பொண்ணுகிட்ட நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டதுலேருந்து ஆரோரா சின்க்ளேரை மோந்து பார்த்து என்ன உன் உடம்பெல்லாம் மணக்குது அப்படின்னு சொன்னதுலேருந்து, அதுக்கப்புறம் அப்சரா நின்றுட்டு இருக்காங்க அவங்கள போய் மோந்து பார்த்ததுலேருந்து, தன்னை அண்ணன் என்று அழைத்து வந்த பிஜே பார்வதிட்ட போய் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டது, இது எந்த கன்றாவியையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் இவனுக்கு எதிராக கேள்வி எழுப்பல. அதே மாதிரி விஜய் சேதுபதி அவர்களும் கேட்கல. ஆமாமா, விஜய் சேதுபதி அவர்கள் கமருதீனு சுபிக்ஷா வந்து ஒரு மீனவ குடும்பத்திலிருந்து ஒரு மீனவ பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த பொண்ணு, நீ நீ இருந்துட்டு வந்த இடம் அந்த மாதிரி, அதனால தான் இந்த மாதிரி நடந்துக்கிற, டெர்ட்டு கேம் ஆடுற அப்படின்னு அந்த பெண்ணை பிறப்பின் அடிப்படையில் தப்பாக பேசுகிற கமருதீனையே விஜய் சேதுபதி அவர்கள் கேள்வி கேட்கல. இதில் வந்து இவன் பண்ண சில்மிசத்தை மட்டும் கேள்வி தூக்கி கேட்டு நட்டமாக தூக்கி நிறுத்திட போறாரா? உண்மையான விஷயம் என்னன்னா, இந்த பிக் பாஸ் சீசன் நைன் தமிழில் இவனுங்க உள்ளுக்குள்ளே அடிக்கக்கூடிய கூத்து கும்மாளத்தை பற்றி விஜய் சேதுபதி அவர்கள் வாய் திறக்க போறதில்லை. ஆடியன்ஸு நேற்று சனிக்கிழமை எபிசோடில் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் உள்ள இந்த மாதிரி கேவலமான கண்டென்ட் போயிட்டுருக்கே, நீங்கள் என்ன சார் அதை பற்றி எதையுமே கேட்க மாட்டேங்கிறீங்க? கேமரா தான் எங்களோட கண்ட்ரோலில் இருக்குது, ஆனால் ரிமோட்டுன்றது உங்களோட கண்ட்ரோலில் இருக்குது, உங்களுக்கு பிடிக்கலன்னா மாற்றிட்டு போயிடுங்க அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? இந்த ஷோவை இஷ்டமாக இருந்தால் பாரு, இல்லாட்டி பார்க்காத மூணு போயினே இரு, நாங்கள் அப்படி தான் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற இவர்கிட்ட நம்ம எந்த விதமான நியாயத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த திவாகர் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கிரேஸ் மக்களுக்கு மத்தியில் எழுந்திருக்கான்னு கேட்டால் எழுந்திருக்கு. திவாகரை ஒரு தரப்பு கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிறாங்க. தயவு செஞ்சு கண்ணை திறந்து பாருங்க, அவன் கேவலமான விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதாவது காமெடி பீஸு, நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு போர்வையில் ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய காம கிறுக்கன் தான் இந்த திவாகர். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னைக்கு சண்டே எபிசோடில் திவாகரை கிளாப் பண்ணி மக்கள் பயங்கரமாக கொண்டாடி இருக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலையும் இதே நிலைமை தானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் திவாகர் அவர்களுடைய இப்போ கருத்துக்களை, அவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. See you, bye.